வடல் பராக்கி நோடுங்க.
நாற்பது மாலை நீ மாதம் மேலே இருக்குது.
நாங்கள் எல்லோரும் காட்டுக்குள்ளே புளியம்பழம் பறிச்சிட்ருக்கோம். வாங்க நீங்களும் புளியம்பழம் சாப்பிட்லாம்.
மாதம் முப்பது ஆகும், அதுக்கே பொறிக்கிறத வந்தாலும்
இந்த புளியங்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சக்கரை மாதிரி இருக்குது. எங்கள் பெரியப்பா கொக்கி போட்டு புளியம்பழம் ஊற்றிட்டு இருக்காங்க.
மாதம் முப்பது காது இருக்குது, அதுக்கு விட மாட்டாங்க.
அடுக்கடிக்கு தட்டி போட்டுருவாங்க.
இல்லைங்க பல்லைங்க.
இல்லை அந்த காய் கொத்தி நிற்குமா கொண்டாந்து உனக்கு அந்த காய் நோட்டில்
பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்குது. அதனால வந்து புளிய மரம் வந்து காயாமல் இருக்குது.
தூரம் திரும்ப தோல் படுத்தானே வை.
உழுது
ஒரு ரத்தக்காய் இன்னொரு இருக்கு ராத்திரி
காயந்தாரிங்களை கை கத்து பத்து
உதுப்பி பார்த்தா உழுக மாட்டேங்குதுங்க. கை கெட்டின வரைக்கும்.
உழுப்பி பார்த்தா உழவு மாட்டேங்குதுங்க. இங்கே வாரம் கையில் பொறுக்கி பொறுக்கி மடிக்கட்டி மடிக்கல் போடுறேன் நான்.
ஆமாம். ம் ம் எங்கள் பெரியப்பா கொக்கி போட்டு உதுத்து பார்த்துட்டு அவர் வந்து விறகு பொறுக்கிறேன்னு கிளம்பிட்டாரு.
நான் பாபா புரியுமா?
ஏன் பெரியப்பா ஆகலையா?
காய் விழுக மாட்டேங்குது.
இன்னும் பழுக்கலைங்க எல்லாரும்.
இது செல்லில் காசு எடுத்தியா?
ஆ ஆ
செல்லில் எவ்வளோ கேட்பாங்க மரத்தை கேட்கணும்.
பாருங்க,
பஸ்ஸில் வந்துட்டு வந்து அது பேசுவாங்க.
எல்லாரும் ஒரு கனவோடு வந்தோம். ஆனால் மரத்துலலாம் புளியங்காய் ஒன்னாரம் இருக்குதுங்க. ஆனால் இன்னும் காயலை. இப்போ தான் வெயில் காலம் ஆரம்பிச்சிருக்குது. இல்லை பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு வந்தோம்.
புத்திரவியா நான் மெம்பர் ஒரு ஆக்காயம் பழம் கேட்பாங்க.
பாதி எதுங்க
ஏத்தன் போகிறேன்
ம்
எங்கள் சித்தி தான் ரொம்ப மும்பரமாக வந்து பொறிச்சிட்டு இருக்கிறாங்க.
அத்தான் மாதிரி
உங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாது பழுத்துது, நான் பொறிக்கிறேன் அப்படின்ட்டு எங்கள் சித்தி வந்து பாருங்க என்னை போடு போட்டுட்ருக்குறாங்கன்னு.
இதெல்லாம் கட்டினு இருக்கேன்.
நாங்களாம் வீட்டுக்கு சும்மா தான் போவோம்.
வளர்த்து போடுங்க மாமா.
ஆஹா,
இங்க வா, இது வளர்த்து புடி. நானால ரெண்டு உருவிக்கிறேன்.
நீ அச்சக்காய் யாத்தனுக்கு பொறிக்கிற
அத்தைக்காய் நான் பொறுக்கல பா.
ஆம்பல்ல தைரியம் இல்லை.
இது அத்தைக்காயா குச்சி அத்தைக்காய் தேருங்கிறது.
எல்லாம் வந்தவங்கெல்லாம் கையை கட்டிட்டு சும்மா தான் நிற்கிற. நீங்கள் எப்படியோ ஒரு ரெண்டு கிலோ தேத்திருவீங்களாட்டிருக்குது. ஆ
ஆ, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு.
ஆ
நான் கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா புளி கொண்டு போய் ரசம் வைக்கணுமே.
அங்கேருந்து மூணு மைல் நடந்து வந்து வெட்டியில் போயிருன்னு எங்கள் சித்தி போராடிட்டு இருக்கிறாங்க.
கொண்டு வாசல் வந்து பூ காய்க்குது. புளியை வந்து சாக்கு வச்சுனா
நாங்கள் வந்து புளி காணோம் காணோன்ட்டு நாங்கள் நின்றுட்டு கிடக்குறோம். எப்படின்னு வாருங்க
நான் வாகலாக்கு வரேன் பார்க்க வரேன். நாடு அத்தாள் இருக்குது. கையில் எடுத்தா கூட நாங்கள் ஆய பொறுக்கும் நல்லா ನೋಡಿ ಗಿಲ್ಲಿ ಗಿಲ್ಲಿ ಬಿಟ್ಟುತ್ತಾ புரிவீர.
பாருங்க. ஆ கொக்கி கொக்கி அதில் மரத்தில் மாட்டிக்கிச்சுன்னா அது வேறு எடுக்க முடியாமல் போயிட போகுது. கொக்கிக்காரவங்க சண்டை போடுவாங்க அப்புறம்.
வேண்டாம் விடு.
கொண்டாந்து விட்டுறப்பா.
இங்கே பாருங்க. இன்னும்.